Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக வந்து nayanthara இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்களோட ஃபாலோவர்ஸ்ல இருந்து vignesh shivan ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபாலோ பண்ணிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு சில மேட்ரு நடந்தது. அது என்ன அப்படின்னு vignesh shivan சொல்லியிருந்தாருன்னா, அது வந்து இன்ஸ்டாகிராமில் ஏதோ கிளிச்சு போல், அதனால தான் அன்ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. நேற்று வந்து ஒரு வீடியோ வேறு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்ததுப்பா. ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஃபியூட்டிஸ்ட் ஒருத்தர் வந்து ஃபியூ டு the பக்கத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தது. அப்படிங்கிற நிலையில் இப்போ மீண்டும் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து I'm lost அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. I'm lost அப்படின்னா வந்து நான் தவற விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். எதுக்காக போட்டிருக்கிறாங்க, எதுக்காக வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அன்ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணாங்க, vignesh shivan அதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாலுமே வந்து மீண்டும் மீண்டும் ஏன் இது நடக்குது, அவங்களோட இன்ஸ்டாகிராம் பயோல இருந்து ஏன் அவங்களோட ரவுடி பிக்சர்ஸ் கம்பெனி நேமை ரிமூவ் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இது எது ப்ரொமோஷனுக்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சைட் டவுட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, ப்ரொமோஷனாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.